அன்னையை பிரிந்து ஆசானை தேடி முதலை வாயில் இருந்து குழந்தை மீண்டு வந்ததை பார்த்து தாயார் மிகவும் சந்தோஷமடைந்தாள். அந்த சந்தோஷத்தில் அவர் சந்நியாசம் வாங்கிக் கொண்ட நினைவே போய்விட்டது. அப்பா, பிழைத்து வந்தாயே, ஆத்துக்கு போகலாம். நான் கண்ணை மூடுவதற்குள் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துடனும் என்றாள். அதை கேட்ட ஆச்சாரியாள், அம்மா, நான் சந்நியாசம் வாங்கிக் கொள்ள நீ அனுமதி தரவில்லையா? அதை மறந்து பேசுகிறாயே. இன்று வரைக்கும் உன் ஒருத்திக்கு மாத்திரம் குழந்தையாயிருந்தேன். இனிமேல் லோகத்தில் உள்ள அத்தனை தாயார்களுக்கும் நான் குழந்தை. ஆமாம், நான் லோகத்துக்கெல்லாம் குழந்தை. பிக்ஷை போடுகிற ஸ்திரீகள் எல்லாம் எனக்கு தாயார்கள். நீ மாத்திரம் தாயார் என்று நினைக்காதே. பல தாயார்களில் நீயும் ஒரு தாயார். நான் ஞானோபதேசம் வாங்கிக் கொள்ள குரு பரம்பரை இருக்கிறதே, அதில் உள்ளவர்கள் எல்லாம் எனக்கு தகப்பனார். ஞானம் வந்து நான் உபதேசம் பண்ணி அது யார் யார் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வருமோ அவர்கள் எல்லோரும் என் குழந்தைகள். குழந்தைகள் என்றால் பத்னி வேண்டுமே, நீயும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் என்றாயே, அப்படி ஒரு பத்னியையும் இந்த க்ஷணத்தில் கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டேன். சாந்தி என்று அவளுக்கு பெயர். மனஸ் ஏகாந்தமாக ஒன்று இருக்கும்படியான ஸ்தானத்தில் சாந்தி என்ற வனிதியை விவாகம் செய்து கொண்டிருக்கிறேன். பிக்ஷா பிரதா ஜனன்யஹா பிதரோ குரவஹா குமாரகா சிஷ்யஹா ஏகாந்த ரமண ஹேதுஹு சாந்திர் தயிதா விரக்தஸ்ய. ஆசையை துறந்தவனுக்கு துறவிக்கு பிக்ஷையிடுபவர் யாவரும் அன்னையர், குரவர் யாவரும் தந்தையர், சீடர் யாவரும் மக்கள். ஏகாந்தத்தில் இன்பம் காண ஏதுவாக உள்ள சாந்தியே மனையாள். நீதான் நான் மற்ற தாயார்களிடத்தில் போய் அவர்களெல்லாம் கொஞ்சும்படியாக செய்வதற்கும் அப்பப்போ சாந்தி வனிதையோடு நான் ஏகாந்தத்தில் ஆனந்தமாக இருந்து கொண்டிருப்பதற்கும் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றார். என்னை விட்டுவிட்டா போகப் போரே? என் அந்நிய காலத்தில் கூட உன்னை பார்க்காமல் தான் ஆவி பிரியனமா என்று தாயார் ரொம்பவும் அழுதாள். இல்லை, இப்போது உன்னை ஏமாற்றிவிட்டு போகிறேன் அல்லவா? இதற்காகவாவது அந்நிய காலத்திலே உன் மனஸ் சமாதானமாவதற்காக உன் பக்கத்திலேயே வந்து விடுகிறேன். அப்பொழுது நீ என்னை ஸ்மரித்த மாத்திரத்தில் வந்து விடுகிறேன். தகன கிருத்தியமும் பண்ணுகிறேன் என்று ஆச்சாரியாள் வாக்கு கொடுத்தார். ஒரு மாதிரி மனசை தேற்றிக்கொண்டு அந்த அம்மாளும் ஆச்சாரியாள் புறப்படுவதற்கு அனுமதி கொடுத்தாள். சந்நியாசி கிருத்தியம் பண்ணலாமா என்றால், தாயார் என்பவளுடைய ஸ்தானம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அப்படி சகல சாஸ்திரத்திலும் இருக்கிறது. மாத்ரு ருணம், தாயாருக்கு பட்டுள்ள சாஸ்திரிய கடன் யாரையும் விடவே விடாது.
பித்ரு ருணத்தில் கூட சௌத்ராமணி என்ற மகாயாகத்தை பண்ணினால் விடுபட்டு விடலாம். மாத்ரு ருணத்தில் இருந்து மட்டும் ஒரு புத்திரன் ஜீவன் உள்ளவரை விடுபட முடியாது என்று தர்மசாஸ்திரத்திலேயே இருக்கிறது. பெரிய ருணம் அந்திமக்கிரியை செய்து பரலோகம் சேர்ப்பதுதான். வேறே புத்திரர்கள் இருந்தால் அவர்களிடம் இந்த கடனை கட்டிவிட்டு ஒருவன் சந்நியாசியாகலாம். ஆச்சாரியால் ஏக புத்திரர். அப்படிப்பட்டவர் நியாயமாக பார்த்தால் சந்நியாசமே வாங்கிக் கொள்ளக் கூடாதுதான். ஆனாலும் இது அவதாரம். ஈஸ்வரன் தன் வாக்கால் ஒரே ஒரு புத்திரனா நூறா என்று கேட்டு ஒன்றாக அமைந்தது. அவனுடைய உத்தேசமோ சந்நியாச குருவாக தர்மோத்தரணம் பண்ணுவதாக இருந்தது. அதனால் சகல சாஸ்திரங்களுக்கும் மூலமானவனே தர்ம சம்ஸ்தாபனார்த்தம் பண்ணிய உத்தேசம் என்பதால் ஏகபுத்திரர் சந்நியாசித்தார். ஆனால் இவர்தான் அவதார புத்திரரே தவிர அவள் அவதார அம்மா இல்லையே. அதனாலே அவள் ருணத்தை அவள் எப்படி ஆசைப்பட்டாளோ அப்படி அவர் தீர்க்க வேண்டும் என்பதுதானே நியாயம். அவள் திருப்திக்காக தகனம் மாத்திரம்தான் செய்ய நினைத்தார். அப்புறம் காரியங்கள் தர்ப்பணம் திவசம் என்று எதுவும் செய்ய நினைக்கவில்லை. தர்ம சாஸ்திரங்களிலேயே இருக்கிறது. கிரகஸ்தனாக இருந்து புத்திரனை பெற்ற பிறகு சந்நியாசியான ஒருவன் காலமானால் அப்போது அவனுடைய பூர்வாசிரம புத்திரன் அவனுக்கு வேறே எந்த கர்மாவும் செய்யக்கூடாது. ஆனாலும் பதினொன்னு அல்லது பன்னெண்டாவது நாளில் பார்வண சிராத்தம் என்பதை மட்டும் செய்ய வேண்டும் என்று. சந்நியாசிக்கு பூர்வாசிரம புத்திரனால் இப்படி ஒன்று நடக்கலாம் என்று இருப்பதால் அந்த சந்நியாசியும் ஏகபுத்திரனாக இருக்கும்போது பூர்வாசிரம தாயாருக்கு தகன சம்ஸ்காரம் மாத்திரம் பண்ணலாம் என்று ஆச்சாரியால் நினைத்திருக்கலாம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே என்பதையே எப்போது பார்த்தாலும் வலியுறுத்தி வந்த ஆச்சாரியால் சாஸ்திரத்தில் இடம் கொடுக்காத ஒன்றை செய்தே இருக்க மாட்டார். எப்படி இருந்தாலும் ஆச்சாரியாளுக்கு நாம் சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லை, அல்லது அவரே சாஸ்திரத்தை ரிலாக்ஸ் பண்ணலாம் என்றுதான் இப்படியெல்லாம் பண்ணினார். அவரே ரிலாக்ஸ் பண்ணினால் நாம் விட்டுங்கூட விடலாம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. தர்ம சாஸ்திரங்களிலேயே இன்னும் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், ஒரு சந்நியாசியின் பூர்வாசிரம புத்திரன் உள்பட மற்ற எந்த பந்துக்கள் செத்துப் போனாலும் அப்போது அவன் ஸ்நானம் கூட செய்ய வேண்டியது இல்லை. ஆனாலும் பூர்வாசிரம மாதா பிதாக்களின் மரணத்தின் போது மட்டும் அவன் கட்டின வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ண வேண்டும் என்று இருக்கிறது. இங்கே மாதா பிதா இரண்டு பேருக்கும் சமஸ்தானம் கொடுத்திருக்கிறது என்றால், இன்னொரு விதியோ பிதாவுக்கும் மேலே மாதாவை உயர்த்தி வைத்து சொல்லியிருக்கிறது. சர்வ வந்தியேன யதினா பிரசூர் வந்தியா ஹி சாதரம். எல்லோரும் சந்நியாசியை நமஸ்கரிக்கணும். சந்நியாசிகளிலேயே அவரை விட குறைவாக வியாச பூஜை செய்துள்ளவர்கள் அவரை நமஸ்கரிக்க வேண்டும். மற்ற ஜனங்களில் சகலருமே அவரை வயசில் எத்தனை பெரியவர்களாக இருந்தாலும் நமஸ்கரிக்கணும். சர்வ ஜனங்களும் என்று இப்படி சொல்லும்போது அதில் அப்பாவும் அடக்கம்தான். ஆனால் அம்மா மட்டும் அடக்கமில்லை. சந்நியாசியாகிவிட்ட புத்திரனை அவள் நமஸ்காரம் செய்ய வேண்டாம். அது மாத்திரமில்லை, அவளை இவர் சந்நியாசி நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிரசூர் வந்தியா, இப்படி விதி இருக்கே என்று ஒரு கடமையாக மட்டும் கடனே என்று பண்ணினால் போதாது. சாதரம் மரியாதையான அன்போடு கூட நமஸ்கரிக்கணும். இப்படி எல்லாமும் இருப்பதால் தான் ஆச்சாரியால் தாயாருக்கு அப்படி வாக்கு கொடுத்தார். அப்புறம் அவளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு குருவை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டார். அவருக்கு குரு எதற்கு? அவரேதான் பிரைஷ மந்திரம் சொல்லி சந்நியாசம் வாங்கிக் கொண்டாயிற்றே, அப்புறம் குரு எதற்கு என்றால், ஆபத் சந்நியாசம் என்று பிராணாபத்தில்தான் தானே தீட்சை எடுத்துக் கொள்ளலாமே ஒழிய, அப்புறம் ஆபத் போய் பிழைத்து விட்டால் யதோக்தமாக ஒரு ஆச்சாரியாளை ஆசிரயித்துத்தான் பிரணவ உபதேசமும் மகா வாக்கியோபதேசமும் பெற்றுக்கொண்டு சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்துக் கொள்ள வேண்டும். ஆச்சாரியால் ஈஸ்வர அம்சமாச்சே, அவருமா குருவிடம் உபதேசம் பெறணும் என்றால் மனுஷராக அவதரித்ததால் எல்லோருக்கும் எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே தாமும் நடந்து காட்ட வேண்டும் என்றுதான் இப்படி செய்தார். இப்போது ஈஸ்வர அம்சமானவருக்கு அவசியம்தானா என்று கேட்பவர்களே, அவர் குருவிடம் போகாமல் இருந்திருந்தால் குரு உபதேசம் என்றெல்லாம் அவரே பின்பற்றி காட்டவில்லை. அதனால் நமக்கும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். புஸ்தகத்தை பார்த்து அல்லது அது கூட இல்லாமல் நமக்கு தோன்றினபடி பண்ணிவிட்டு போகலாம் என்று ஆரம்பித்து விடுவோம். நமக்கு வேண்டியிருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஊரை கெடுத்ததாக ஆகக்கூடாது. அதற்காக விதி பிரகாரம் உபதேசம் பெறத்தான் வேண்டும் என்றே ஆச்சாரியாள் ஒரு ஆச்சாரியாரை தேடிக்கொண்டு ஊரை விட்டு புறப்பட்டார். கீதையில் பகவான் சொல்கிறார், நமே பார்த்தாசி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சினா. இந்த மூன்று லோகத்திலும் எனக்கு ஆக வேண்டிய காரியம் எதுவும் இல்லை என்கிறார். ஆனாலும் பார், எப்படி சகல காரியமும் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன் என்று. இதோ உனக்கு சாரத்தியம் பண்ணுகிறேன், அன்றைக்கு உங்களுக்காக தூது போனேன், இன்னும் எத்தனை சண்டை சல்லாபம் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாமும் எனக்கு ஏதாவது பர்சனல் கெயின், சொந்த லாபம் உண்டா? இதுகளை பண்ணாவிட்டால் யாருக்காவது நான் பதில் சொல்லி ஆகணுமா? இருந்தாலும் ஏன் பண்ணுகிறேன் என்றால், நான் பண்ணாமல் போனால் என்னவாகும் தெரியுமா? சங்கரஸ்ய ச கர்த்தாஸ்யாம் உபன்யாம் இமாஹா பிரஜா. கிருஷ்ணரே ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார், நாமும் ஒன்றும் செய்ய வேண்டாம். கடமை ஸ்வதர்மம் என்று ஒன்றும் எவரும் பண்ண வேண்டியதில்லை என்று எல்லோரும் நினைப்பார்கள். இன்னார் இன்னது செய்துதான் ஆக வேண்டும் என்று ஜனசமூகத்தில் வகையாக பிரித்து பிரித்து சாஸ்திரத்தில் கொடுத்துள்ளபடி யாரும் பண்ணாமல் போய் பிரிவுகள் எல்லாம் கலந்தாங்கட்டியாக சேர்ந்து ஒரே குழப்பமாகிவிடும். இந்த பாபத்துக்கு நானே காரணமாக கர்த்தாவாக ஆகிவிடுவேன். இப்படி ஒழுங்கு கெட்டுப்போன பின் ஒரு சமூகம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன?
அதனால் அது அழிந்தே போன மாதிரிதான். அதாவது அவதாரம் என்று ஜனங்களை தர்மத்தில் உத்தாரணம் பண்ணுவதற்கு வந்ததாக சொல்லிக்கொண்டு வாஸ்தவத்தில் அவர்களை தர்மப்படி பண்ணாமல் இருக்க தூண்டி முடிவில் அழித்தே விட்டவனாகி விடுவேன். அதனால்தான் எனக்காக ஒரு காரியமும் வேண்டாம் என்றாலும் லோகம் நம்மால் கெட்டுப்போகப்படாது என்றே அநேக காரியங்களை இழுத்து போட்டுக்கொண்டு பண்ணுகிறேன் என்று முடித்திருக்கிறார். அந்த முறையில்தான் ஆச்சாரியால் குருவை தேடி புறப்பட்டது. ஈஸ்வர சங்கல்பப்படி மலையாள தேசத்தில் இருந்து பகு தூரம் போய் நர்மதா நதி தீரத்தில் இருந்த கோவிந்த பகவத் பாதரே தம்முடைய குரு என்று சரணத்தில் விழுந்தார். ஆச்சாரியால் சரித்திரத்தை கூறுவதாக அநேக புஸ்தகங்கள் இருப்பதில் அவர் எந்த இடத்தில் குருவை கண்டு உபதேசம் பெற்றது என்பதில் வித்தியாசமான அபிப்பிராயங்கள் காணப்படுகின்றன. நர்மதா தீரத்தில் என்றும், பத்ரிகாசிரமத்தில் என்றும், காசியில் என்றும், சிதம்பரத்தில் என்றும் வெவ்வேறு புஸ்தகங்களில் இருக்கிறது. அந்த புஸ்தகங்களின் பெயர்களை சொல்கிறேன். சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் குறித்த மற்ற நூல்களும். ஆச்சாரியாளின் சரித்திரத்தை சொல்வதற்கு என்றே ஏற்பட்டதாக சங்கர விஜயங்கள் என்று சொல்கிற பல புஸ்தகங்கள் பல பெரியவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பிருகத் சங்கர விஜயம், பிராச்சீன சங்கர விஜயம், ஆனந்தகிரிய சங்கர விஜயம், வியாசாசாலீச சங்கர விஜயம், மாதவீய சங்கர விஜயம், சித்விலாசிய சங்கர விஜயம், கேரளீய சங்கர விஜயம், கோவிந்தநாதிய சங்கர விஜயம் என்று இப்படி ஏழு எட்டு இருக்கின்றன. சதானந்தர் என்பவர் எழுதிய சங்கர திக் விஜயசாரம் என்றும் ஒரு ஆச்சாரிய சரித்திரம் இருக்கிறது. பிருகத் சங்கர விஜயம் என்றால் பெருசான விஸ்தாரமான சங்கர விஜயம் என்று அர்த்தம். அது முழுசாக கிடைக்கவில்லை. மற்ற புஸ்தகங்களில் அதில் இருந்து மேற்கோள் கொடுத்திருப்பதில் இருந்தே அதை பற்றி தெரிகிறது. ஏறக்குறைய ஆச்சாரியாளின் காலத்திலேயே செய்யப்பட்டது என்று தெரிய வருகிறது. பிராச்சீன சங்கர விஜயம் என்றாலும் புராதனமான சங்கர சரித்திர புஸ்தகம் என்றே அர்த்தம். இதுவும் கிடைக்கவில்லை. கொட்டேஷன்களில் இருந்து தெரிவதோடு சரி. ஆனந்த கிரியம் கோவிந்த நாதியம் என்றெல்லாம் சொல்வது அவற்றை எழுதிய ஆனந்தகிரி, கோவிந்தநாதர் ஆகியவர்களின் பெயரிலேயே புஸ்தகத்துக்கு டைட்டில் சொல்வதுதான். ஆனந்தகிரியின் முழு பெயர் அனந்தா நந்தகிரி. சித்விலாசியம் என்பது சித்விலாசர் என்பவருக்கும் விஞ்ஞான கந்தர் என்ற இன்னொருவருக்கும் நடந்த சம்வாத சம்பாஷணை ரூபத்தில் எழுதப்பட்டிருப்பதால் அப்படி பெயர் பெற்றிருக்கிறது. கேரளீயம் கேரள தேசத்தில் பண்ணப்பட்டது. கோவிந்த நாதியத்திற்கும் இதற்கும் ஸ்வல்ப வித்தியாசமே. கோவிந்தநாதர் கேரளத்துக்காரர். எல்லாவற்றையும் விட அதிகமாக பிரச்சாரமாகியிருப்பது மாதவீய சங்கர விஜயம் என்பது.